White grub அதாவது வெள்ளை புழு. இதனால் கரும்பு பயிருக்கு எண்பது சதவீதம் வரை சேதம் ஏற்படுகிறது. அவை முட்டை புழு நிலையிலோ கூட்டுப்புழு நிலையிலோ அல்லது கரும்புகளின் வடிவத்திலோ எளிதில் அழிக்கப்படுவதில்லை. இந்த முறை விஞ்ஞானிகளால் பரிந்துரைக்கப்படுகிறது. இதை கொல்ல சரியான நேரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் அதன் வாழ்க்கை சுழற்சியை புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் மழைக்கு பிறகு மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் தொடங்குகிறது. பழுப்பு நிற புள்ளிகள் கொண்ட வண்டுகள் மரத்தின் மீது வட்டமிடத் தொடங்கும் மற்றும் மாலையில் இந்த வண்டுகள் இனச்சேர்க்கை செய்கின்றனர். இரவுக்கு முன் கரும்பு வயலில் உள்ள கரும்பு வயலில் உள்ள மண்ணில் புதைந்து அதிகாலையில் முட்டையிடும். பத்து முதல் பனிரெண்டு நாட்கள் வயதுடைய கம்பளி பூச்சி முதலில் புல் அல்லது கரிம குப்பைகளை உண்ணும். பின்னர் அக்டோபர் முதல் நவம்பர் வரை வெள்ளை நிற கம்பளி பூச்சிகள் கரும்புகள் உருவாகியவுடன் கரும்பு வேர்களை உண்ணத் தொடங்குகின்றன. மேலும் மூன்று முதல் நான்கு மாதங்கள் வரை தொடர்ந்து சாப்பிடுவதால் கரும்பு காய்ந்து இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். வேர்களை சுற்றி தோண்டும் போது சி வகையைச் சுழலும் வெள்ளை புழுவை காண்கிறோம். கடுமையான தாக்குதலின் போது கரும்பின் வேர்களில் ஐந்து முதல் ஏழு கர்டர்கள் ஒட்டிக் கொள்கின்றன. அவை வேருக்கு மேல் தண்டுகளை துளைக்கின்றன. அதை அகற்ற முதல் மழைக்கு பிறகு வேம்பு அல்லது சீமை கருவேல மரத்தை சுற்றி ஒளி பொறியை போடுங்கள். இது இரவில் பூச்சிகள் அனைத்தையும் ஈர்த்து கொன்றுவிடும். இதையும் மீறி வயல்களுக்கு நுழைந்தால் பத்து கிலோ பொட்டாசியம் அனிசோப்ளி பூஞ்சை உரத்தில் கலந்து இடவும். இது ஒவ்வொரு நிலையிலும் தீவிரமாக தாக்கி அவற்றை வேரிலிருந்து அழித்துவிடும். ஒவ்வொரு ஆண்டும் அதன் பயன்பாடு நல்ல பலனை தரும். அதன் நிர்வாகத்திற்காக சரியான அளவில் பாசனம் செய்யுங்கள். அறுவடை செய்த பின் வயலில் ஆழமாக உழவும். இருபத்தி நான்கு மணி நேரமும் வயலில் தண்ணீர் தேங்கினால் மண்ணிலிருந்து புழுக்கள் வெளியேறும். மழை மற்றும் மரங்கள் நிறைந்த பகுதிகளில் மே மாத இறுதியில் முதல் மழை பெய்து பூச்சிகள் வெளியேறத் தொடங்கியவுடன் அகேஷியா போன்ற பூச்சிகளை அழிக்க பெரிய அளவில் விளக்கு பொறிகளை நிறுவ வேண்டும். எண்டோபோத்தோஜெனிக் பூஞ்சை கரைசலை ஹெக்டேருக்கு பத்து கிலோ என்ற விகிதத்தில் பொட்டாசியம் அனிசோப்ளேக்கு மாட்டு சாணத்துடன் இடமாற்றம் செய்யும் போது இடவும். நடவு செய்த எழுபத்தைந்து முதல் எண்பது நாட்களுக்கு பிறகு ஒரு ஏக்கருக்கு நானூறு முதல் ஐநூறு லிட்டர் தண்ணீர் பிப்ரோனிலில் நாற்பது சதவீதம் மற்றும் அமிடாக்ளோபிரிட் நாற்பது சதவீதம் டபிள்யூஜி டபிள்யூஜி நூத்தி எழுபத்தைந்து முதல் இருநூறு கிராம் அல்லது குளோதியனிடின் ஐநூறு டபிள்யூடிஜி நூறு கிராம் என்ற அளவில் பயிரை நனைக்க வேண்டும். பொட்டாசியம் அனிசோப்ளிக்கு பத்து கிலோ அளவு.